வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. TET தேர்வு ஆசிரியர் வாரியத்தில் TET தேர்வுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, TET தேர்வில் பாஸ் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், ஸோ இந்த TET 2025 நடக்கிற குழப்பங்கள் தான் என்னென்ன, ஸோ இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ TET தேர்வுடைய முடிவுகள் எப்பொழுது வெளியாகும்? எல்லாருடைய எதிர்பார்ப்பும் போல TET தேர்வுடைய முடிவுகள் ஸோ இந்த டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்குள்ள வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மக்களே. ஸோ நீங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த TRB TET தேர்வு எழுதி முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான TET தேர்வுடைய முடிவுகள் இந்த வார இறுதிக்குள்ளார வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுது மக்களே. ஸோ உங்களுடைய TRB இந்த முடிவுகளை தெரிஞ்சுக்க நீங்க தயாராகி கொள்ளுங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் இதோடைய முடிவுகள் நமக்கு கிடைத்துவிடும். ஆசிரியர் தேர்வு வாரியத்துல TET தேர்வு ரிசல்ட்டை பொறுத்தவரை தமிழ்ல நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. தமிழ்ல கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருந்திருக்கு, அந்த மாதிரி எல்லாமே போயிட்டு இருக்கு. ஆனா எளிமையான முறையில தான் TET தேர்வு எழுதியிருக்காங்க. சைக்காலஜி இது எல்லாமே பார்க்குறப்ப தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக தான் இருந்திருக்கு. இது எல்லாமே பேஸ் பண்ணி பார்க்குறப்ப TET தேர்வுடைய பாஸ் விகிதம் வந்து அதிகரிச்சிருக்குங்க. 4.80 லட்சம் ஆசிரியர்கள் வந்து தேர்வு எழுதிய சுச்சுவேஷன்ல கிட்டத்தட்ட 3.20 லட்சம் ஆசிரியர்கள் தேர்ச்சி அடைஞ்சு விட்டதாகவும் ஒரு சில தகவல்கள் நமக்கு வந்திருக்கு. ஸோ 3.80 லட்சம் ஆசிரியர்கள் வந்து இந்த TET தேர்வை தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ இவ்வளவு TET தேர்வு இந்த டைம் நடத்துனது இதுதான் இந்த முதல் தடவை. அதனால இந்த தேர்வை இவ்வளவு ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறதும் இதுவே முதல் தடவைங்க. அடுத்து இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்துல TET தேர்வுடைய முடிவுகள் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி அதிகபட்சம் 10 to 15க்குள்ளார நம்ம வெளியாகும். அது வெளியாகன உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு TET தேர்வுக்குண்டான அறிவிப்பையும் நமக்கு கொடுத்துருவாங்க. அதில் எவ்வளோ பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அது எல்லாமே பேஸ் பண்ணி புதிய அப்ளிகேஷன்ஸும் ஸ்டார்ட் பண்ணி அடுத்து சிறப்பு தேர்வையும் ஜனவரி மாதம் 26ஆம் தேதிக்கு பிறகு நடத்த முடிவுகள் செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பல நாளாக ஒரு குழப்பம் நீடிச்சிருக்கு இந்த TET தேர்வில். அப்படின்னா மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுற மாதிரி 50% எடுத்தா பாஸ், 75 மார்க் எடுத்தா பாஸ் என்ற அறிவிப்பு ஏன் இன்னும் வரல அப்படின்ட்டு எல்லா தரப்பு மக்களுமே கேட்குறாங்க. ஸோ 75 மார்க் எடுத்தாலே பாஸ், இது வந்து மற்ற மாநிலங்களில் இருக்குது. ஸோ BC, MBC, SC இது வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களில் 75 எடுத்தா பாஸ். ஆனால் தமிழகத்தில் 55% எடுத்தா பாஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 82 மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்றது தமிழகத்தில் நடைமுறையில் இருக்குது. ஸோ இதை மாற்றுங்க அப்படின்ட்டு எல்லாருமே கோரிக்கை வச்சுருக்காங்க. பலதரப்பட்ட ஆசிரியர் சங்கங்களும் இதை சேஞ்ச் பண்ணி ஆகணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ Result வரத்துக்கு முன்னாடி இந்த 50% உறுதிப்படுத்துவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஏன்னா பலதரப்பட்ட ஆசிரியர்களும் இதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க சுச்சுவேஷனில் Result இவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்கும் அப்படின்றத நம்பலாங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்து ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் காத்துட்ருக்கு. ஸோ 75 மார்க் எடுத்தா பணி இது TETல பாஸ், வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகிற சர்டிஃபிகேட்டை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அறிவிப்பு விரைவில் வரக்கு புதிய ஜீவோவும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து நாம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.